தற்போதைய செய்தி, போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வூதிய பலன்களை வழங்க 1,250 கோடி ரூபாய் ஒதுக்க தமிழக அரசு முடிவு என்று தகவல் வெளியாகியுள்ளது. போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் அமைச்சர் நடத்திய பேச்சுவார்த்தையில் இந்த உறுதி எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அமைச்சரின் உறுதிமொழியை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளும் என்று தகவல். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி தற்போது தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். செந்தில்குட்டி, போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வூதிய பலன்களை வழங்க 1,250 கோடி ரூபாய் தமிழக அரசு ஒதுக்கியுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது அரசு போக்குவரத்து கழகங்களில் கிட்டத்தட்ட 1,43,000 ஊழியர்கள் பணியில் பணியாற்றி வருகிறார்கள். இவர்களுக்கான 13வது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையானது கடந்த சில மாதங்களாகவே நடைபெற்று வந்தது. இதில் 6 சுற்றுக்கள் பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில் அந்த பேச்சுவார்த்தையானது தற்போது இன்றும் அந்த நீடித்து வருகிறது. குறிப்பாக தொழிற்சங்கங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன என்பது குறித்து இதுவரை முறையாக முடிவெடுக்காத காரணத்தினால் அந்த பேச்சுவார்த்தை இழுபறியாக சென்று கொண்டிருப்பதாகவும், இன்று அதில் கிட்டத்தட்ட 750 கோடி ரூபாய் வரைக்கும் ஏற்கனவே ஒதுக்குவதாக தெரிவித்திருந்த அமைச்சர் தற்போது இன்றைய கூட்டத்தில் 1250 கோடி ரூபாய் கூடுதலாக 500 கோடி அளவுக்கு ஒதுக்குவதாக தெரிவித்திருப்பதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக தொழிற்சங்கங்கள் தற்போது என்ன இது ஏற்றுக்கொள்ளலாமா என்பது குறித்து தற்போது ஆலோசனையில், அதாவது ஒரு 11 தொழிற்சங்கங்கள் மட்டுமே தனியாக சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த அந்த சங்கங்கள் மட்டும் தனியாக சென்று தங்களுடைய அலுவலகத்தில் வைத்து தற்போது அந்த ஆலோசனையை நடத்தி வருகிறார்கள். இதன் பின் ஒரு 30 நிமிடங்களுக்கு பிறகு தங்களுடைய முடிவை தொழிற்சங்கங்கள் இங்கே நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையில் அமைச்சரிடம் தெரிவிப்பார்கள் என்று தெரிய வருகிறது. அவர்களுடைய கோரிக்கையாக, அதாவது இப்போது இருக்கக்கூடிய இந்த ஊதிய உயர்வு தொடர்பான பேச்சுவார்த்தையில் முக்கியமாக ஓய்வூதியர்களுக்காக வழங்க வேண்டிய கிட்டத்தட்ட 65,000 ஓய்வூதியர்கள் தங்களுக்கு வர வேண்டிய பணப்பலன்கள் 2 ஆண்டுகளாக வராமல் இருப்பதாகவும், இந்த தொகையை உடனடியாக முதலில் வழங்க வேண்டும், அதற்கான எழுத்துப்பூர்வமான ஒரு அரசாணையை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நேற்று தொழிற்சங்கங்கள் வைத்திருந்தது. அதே போல இப்போது பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு பிடித்தம் செய்யப்பட்ட பணத்தையும் இதோடு சேர்த்து வழங்க வேண்டும், கிட்டத்தட்ட 7,000 கோடி அளவிற்கான பணத்தை ஒதுக்க வேண்டும் என்பது, அதுவும் அந்த பணத்தை ஒதுக்கிய பிறகு எவ்வளவு காலத்தில் தருவார்கள் என்ற விவரங்களை அடங்கிய அரசாணையை வெளியிட வேண்டும் என்பதுதான் தொழிற்சங்கங்களின் கோரிக்கையாக இருந்தது. அதன் அடிப்படையில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது கூடுதலாக தற்போது இருக்கக்கூடிய அரசின் நிதி சுமையை காரணம் காட்டி கூடுதலாக ஒரு 500, ஏற்கனவே தெரிவித்திருந்த 750 கோடியுடன் கூடுதலாக ஒரு 500 கோடி வரை ஒதுக்குவதற்கு தயாராக இருப்பதாக தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் கூட்டத்தில் தெரிவித்திருப்பதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான தற்போது அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்கலாம், ஏற்கனவே வேலை நிறுத்தம் அறிவித்திருந்தார்கள், இது போன்ற பணப்பலன்கள் வராமல் இருப்பதை கண்டித்து அந்த வேலை நிறுத்தத்தை தொடர்வதா அல்லது இந்த பணத்தை வந்து எவ்வளவு காலங்களில் தருவார்கள் என்பதை கேட்டு அதற்கான அரசாணை வெளியிட்டால் அதை நிறுத்தி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நிறுத்துவதா என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையில் தற்போது தொழிற்சங்கங்கள் 11 தொழிற்சங்கங்கள் தங்களுடைய அலுவலகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னும் 30 நிமிடத்தில் இது தொடர்பான அவர்கள் எடுத்த முடிவை அமைச்சர் தலைமையில் நடைபெறக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையில் தெரிவிப்பார்கள் என தெரிய வருகிறது.